ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இயக்குனர் இமயம் பாரதிராஜா உடல்நிலை மற்றும் ஓர் திரை சகாப்தம். தமிழ் திரையுலகின் இயக்குனர் இமயம் என்று அன்போடு அழைக்கப்படும் பாரதிராஜா அவர்கள் தற்போது சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை எட்டு முப்பத்தேழு மணிக்கு வெளியான தகவலின்படி அவருக்கு ஏற்பட்ட திடீர் மூச்சு திணறல் காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் உள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய தகவல் என்னவென்றால், அவரது உடல்நிலை சீராக உள்ளது. மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவரது இதயம் மற்றும் சுவாச அளவீடுகள் இயல்பாக இருப்பதாகவும் அவர் சிகிச்சைக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ரசிகர்கள் மற்றும் திரையுலகினர் சற்று நிம்மதி அடைந்துள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே பாரதிராஜா அவர்களின் உடல்நிலை குறித்து பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருந்தன. குறிப்பாக கடந்த மார்ச் மாதம் அவரது மகன் மனோஜ் பாரதிராஜாவின் திடீர் மறைவு அவரை மனதளவிலும் உடல் ரீதியாகவும் பெரிதும் பாதித்தது. அந்த துயரத்திலும் மீள அவர் மலேசியாவில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு சென்று ஓய்வெடுத்து வந்தார். சமீபத்தில் சென்னை திரும்பியவருக்கு மீண்டும் மூச்சு திணறல் மற்றும் சோர்வு ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எண்பது வயதை கடந்த நிலையிலும் அவர் காட்டிய மன உறுதி அனைவருக்கும் முன்மாதிரியாக உள்ளது. சமூக வலைதளங்களில் பரவும் தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவரது உடல்நிலை குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் மருத்துவமனை தரப்பிலிருந்து தொடர்ந்து வெளியாகும் என்றும் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். பாரதிராஜா என்ற பெயர் தமிழ் சினிமாவில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. ஸ்டுடியோக்களுக்குள் முடங்கி கிடந்த தமிழ் சினிமாவை தெருக்களுக்கும் வயல்வெளிகளுக்கும் கொண்டு வந்தவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினாறு வயதினிலே படத்தின் மூலம் அறிமுகமான இவர் மண் வாசனை மாறாத கிராமத்து வாழ்வியலை திரையில் செதுக்கினார். ஆறு தேசிய விருதுகளை பெற்றவர் இவர். முதல் மரியாதை, கிழக்கு சீமையிலே, வேதம் புதிது என இவர் இயக்கிய படங்கள் காலத்தால் அழியாதவை. இயக்குனர் என்பதையும் தாண்டி சமீப காலமாக நடிகராகவும் முத்திரை பதித்து வருகிறார். திருச்சிற்றம்பலம், மகாராஜா, கள்வன் போன்ற படங்களில் இவரது நடிப்பு இளைய தலைமுறையினரையும் கவர்ந்துள்ளது. அண்மையில் கூட தார்மீக ரீதியான பல விவாதங்களில் முன்னின்று தமிழ் திரையுலகின் மூத்த ஆளுமையாக திகழ்ந்து வருகிறார். தற்போது சிகிச்சையில் இருக்கும் சித்திர சோலை பாரதிராஜா அவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்பதே கோடிக்கணக்கான ரசிகர்களின் பிரார்த்தனை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் டிவியுடன்.